இந்த குருமங்கள யோகம் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்கிற மாதிரி மகர ராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக இந்த 12/7/2024 முதல் 26/8/2024 46 நாட்கள் குருமங்கள யோகம் பெற்று சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருந்து லக்ஷ்மி கடன் நம்ம பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், சொத்தாகட்டும் சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், நாம் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகளாகட்டும், இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், முக்கியமாக பசங்களோடோ பசங்களோ சார்ந்த விஷயங்களுக்கோ நம்மளுக்கு எதுவுமே செய்ய முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இனிமேல் மகர ராசிக்கு ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் ஒரு பொழுதும் இல்லை. நீங்கள் இதை கன்ஃபார்மாக பண்ணிங்க, ஒன்றும் மனனே சொல்ல 46 நாட்கள் ஏதோ ஒரு நல்லது இறைவன் நம்மளுக்கு எந்த ஒரு ரூபத்தில் சொத்தோ சொத்து சார்ந்த விஷயங்களிலோ அல்லது நிலவலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு ஏற்படுத்தி தான் தரப்போகிறார். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, ஐயா இந்த குருமங்கள யோகம் அதுவும் எந்த இடத்துல ஏற்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் தான் ஏற்படுது. 1, 2, 3, 4, 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் 11ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய 3ஆம் அதிபதியும் அவரே தான். நம்மளுக்கு நாலுக்குடையவரும் அவரே. செவ்வாயும் குருவும் சேர்ந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காதல் உறவுகள் என்று சொல்கிற மாதிரி ஒரு மனுஷனுக்கு அன்பு காதல் எல்லாமே இருக்கணும். காதலாக இருக்கட்டும் அன்பாக இருக்கட்டும் எல்லாம் ஒன்று தான். இறைவனே அன்பு தான். என்ன சொல்லுவாங்களா, அன்பே சிவம் என்று சொல்லியிருக்காங்க. எல்லா உயிரினிடத்திலும் நீ அன்பு காட்டினா சிவபெருமானே நீ தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி வாய்ப்புகள். அதான் இறைவனே அன்பு தான். இயேசு பிரான சொல்லலையா, இயேசுவே தெய்வம் என்று சொல்கிறாங்களா, அன்பால் தான் உயரணும் அப்படின்ற மாதிரி எல்லா கொள்கையும் எல்லா இறைவனும் அன்பாக தான் கருதணும். இனிமேல் மகர ராசிக்காரங்க அன்போடு தான் வாழ போகிறாங்க. இந்த அன்போ காதலோ நம்மளுக்கு எல்லாமே நல்லா கைகூடி வரப்போகுதுங்க. இந்த குருமங்கள யோகம் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்கிற மாதிரி மகர ராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக இந்த 12/7/2024 முதல் 26/8/2024 46 நாட்கள் குருமங்கள யோகம் பெற்று சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருந்து லக்ஷ்மி கடன் நம்ம பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், சொத்தாகட்டும், சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், நாம் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகளாகட்டும், இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், முக்கியமாக பசங்களோடோ பசங்களை சார்ந்த விஷயங்களுக்கோ நம்மளுக்கு எதுவுமே செய்ய முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இனிமேல் மகர ராசிக்கு ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் ஒரு பொழுதும் இல்லை. நீங்கள் இதை கன்ஃபார்மாக பண்ணிங்க, ஒன்று மனனே சொல்ல 46 நாட்கள் ஏதோ ஒரு நல்லது இறைவன் நம்மளுக்கு எந்த ஒரு ரூபத்தில் சொத்தோ சொத்து சார்ந்த விஷயங்களிலோ அல்லது நிலவளம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு ஏற்படுத்தி தான் தரப்போகிறார். ஒன்று, அதனால் கடன் பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி அந்த நிலத்தை விற்றாவது ஒரு இடத்த விற்றாவது நாம் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள், நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். 4 என்பது சுகம், சுகஸ்தானாதிபதி 5ல் சென்று அவர் குருவோடு சேர்ந்து சமன்படும் போது 3ஆம் அதிபதியும் அவர் தான், நம்மளுக்கு 12ஆம் அதிபதி அதிபதி தான். அப்படி செயல்படும் போது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு அயன சயன போகம் விரையாதிபதியோடு சேர்ந்து 4 என்று சொல்லக்கூடிய சுகம் இவையெல்லாம் மறைந்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து குருமங்கள யோகம் பெற்று 5ஆம் இடத்துல பெற்று முதல்ல திடீர் திருமண யோகத்தை ஏற்படுத்தி தருவார். முதல்ல ஒரு மனுஷனுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் இது கை கொடுக்கக்கூடிய காலங்களாக அமையப்போகிறது. முதல்ல ஒரே வார்த்தை, இது குட் ஆப்பர்ச்சுனிட்டியான காலங்கள் தான். நிறைய பேர் மகர ராசிக்கு இது ஒரு இன்பம் தரக்கூடிய நிகழ்வு தான். அன்பாகட்டும், காதலாகட்டும், திருமணம் எல்லாமே அன்பு சார்ந்து தான் விஷயம். ஒரு உறவு இன்னொரு உறவோடு சேரக்கூடிய காலம்தான் அந்த குருமங்கள யோகம். நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது சாமி, அந்த கடன் பிரச்சனையை தேக்கிறதுக்கு அந்த ஃப்ளாட்டை எதனா விற்றாலோ அந்த இடத்த விற்றாலோ இல்லை அது கம்பெனி சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே ப்ராஃபிட்டட் நம்மளுக்கு என்ன இருக்குது ஒரு உயர்வினை தரக்கூடிய விஷயத்துக்கு நம்மளுக்கு மாற்று ஏற்பாடு செஞ்சால் பெரிய லெவலில் நம்ம வரலாம். அந்த மாதிரி எண்ணத்தை உடையவர்கள் இந்த முறை இதை அந்த காலங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் நாம் என்ன பயன்படுத்துது, சில நேரத்தில் நல்லதே நடக்கும் ஐயா. சில காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இது இனிமேல் நல்லது தான் நடக்கப் போகிறதுன்றதுக்கு மகர ராசிக்காரு இது உன்னதமான காலம். நாம் எப்பவுமே நல்லது தான் எடுத்துக்கணும். முதல்ல ஒரு வார்த்தை, நாளை பொழுது நல்ல பொழுதை தான் விடணும். ஐயா நான் இல்லைன்னே சொல்ல, ஏழரை சனி காலம் நீங்கள் கடந்ததெல்லாம் கடுமையான தாக்கம்தான். சும்மா சொல்லக்கூடாது. உங்களை எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சாச்சு. வீட்டினுள் இருந்து கொண்டே, அதாவது உடல் மட்டுமே இங்கே இருக்கும், உள்ளம் பார்த்தா எங்கேயோ பறந்து கொண்டு இருக்கும், பாடி மட்டும்தான் இங்கே இருக்கும். எண்ணம், உடல், உயிர், ஆன்மா எல்லாமே வெளியில் இருக்குது. சமையல் கட்டில் போனோன்னா பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் மகர ராசிக்காரன் கம்பெனி உள்ள நுழையும் போது தான் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். வீட்டில் வந்தாங்கன்னா அவங்களுடைய நிலைமையெல்லாம் வேறு. நாளைக்கு என்ன பதில் சொல்கிறது, யாருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்ற நிலைமையெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தில் பெரிய லக்ஷ்மி கடாட்சம் கிடைச்சி அதன் மூலியமாக என்னவோ நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்கான இந்த காலம் நான் 46 நாட்களில் உங்களுக்கு சுலபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்படுறது. உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக இந்த 46 நாட்கள் இருக்க போகுது. ஏதோ ஒரு அமைப்பால் நாம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வரப்போகிறோம்.
அல்லது நம்மளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகும். இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு, மிடில் கேஜில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுது. அதில் வேலையில் நிப்பாட்டிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் வீடெலாம் கட்டி ஸ்டார்ட் பண்ணி நின்று போச்சுன்னா இனிமேல் திருப்பியும் தொடரக்கூடிய காலங்களாக அது ஏற்படும். ஐயா ஸோ தொடர்ச்சியாகவே நாங்களே நொந்து போயிருக்கோம், நீங்கள் வேறு எதனாவுன்னு சொல்லி எதையும் செய்ய முடியாது. எல்லாம் இறைவனுடைய செயல். அந்த நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலம் தான் நாம் அனுபவிச்சுட்ருக்கோம். இது யாராலையும் மாற்ற முடியாது. நல்லதும் பிறர் தீமையும் பிறர் செய்ய வாரான்ற மாதிரி அவங்க கொடுக்கறத தான் நாம் அனுபவிச்சுட்ருக்கோம். அதை தூண்ட செய்வதும் அவர் தான். ஒரு நல்லது செய்ய சொல்கிறதும் அவங்க தான், நவகிரகங்கள் தான். அந்த கெடுதலான விஷயங்களையும் தேர்வு செய்வதும் அவங்க தான். அதனால தான் நேரத்தின் மீது தான் நாம், காலத்தின் மீது தான் நாம் போட்டுக்கணும். நம்ம மேலே சொல்கிறது தவறு. ஏன்னா அவங்க கொடுக்க வேண்டியது கரெக்டாக கொடுத்தாங்கன்னா நம்ம ஏன் நான் இந்த மாதிரிலாம் கெட்டுப்போன சூழ்நிலைலாம் வாழ்ந்துட்டுருக்கோம்? கடுமையான தாக்கத்தை நாமே அனுபவிக்கின்றோம். அதுக்குத்தான் இந்த பயன்பாடை நான் எடுத்து உரைக்கிறேன். எதையுமே காலம் நேரமே நம்மளை தீர்மானிக்கின்றதுக்கு இதுவே முதல் உதாரணம். இனிமேல் உயர்வான எண்ணத்தோடும் உயர்வான செயல்களை நாம் செய்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக ஒவ்வொரு நாளும் வருதுங்க. குருமங்கள யோகம் பெற்று நல்ல அமைப்பு, 5ஆம் இடத்துல குருமங்கள யோகம் பெற்றாலே பெரிய பாக்கியம். இதை திரும்ப கேட்டால் கூட இன்னும் ஒரு 10 வருஷம் ஆனால் கூட இதே மாதிரி அமைப்பில் சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருந்து அவரோட சேர்ந்து செவ்வாய் பகவான் அமரக்கூடிய காலங்களாக வரவே வராது. திரும்ப தேட்டால் கூட ஒரு 10 வருஷம் ஆனாலும் ஆகலாம், 12 வருஷம் கூட ஆகணும். ஏன்னா அவரோட வீட்டில் அமர்றதுக்கு 12 வருஷ காலம் ஆகணும். சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்து நம்மளுக்கு 5ஆம் இடம் என்று சொல்ல 12 ஆண்டு காலம் ஆனால் தான் திரும்ப அந்த பயணிப்பு நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா அந்த குருமங்கள யோகம் சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்து சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க போகிறதுக்கு இதுவே முதல் உதாரணம். நம்ம தேர்வுகள் அனைத்தும் வெற்றி பெற போகிறோம். தேர்வு சார்ந்த விஷயங்களோ அல்லது உள்ளம் சார்ந்த விஷயங்களிலோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ, காதல் திருமணமாக இருக்கட்டும், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், எல்லாமே திருமணம் என்பது அன்பு தான். அவை எல்லாம் வெற்றி தரக்கூடிய காலங்களாக இந்த நம்மளுக்கு 46 நாட்கள் இனிமே தரப்போகுது. இந்த எப்படி சொல்கிறதுனா குட் ஆப்பர்ச்சுனிட்டி என்றது கூட சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய லெவலுக்கு வர போகிறீங்க ஐயா. எக்ஸாம் எழுதுனா எழுதாமல் இருந்தால் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பெரிய லெவலில் வர போகிறீங்க. முன்னேற்றம் தரக்கூடியது பார்த்தாங்க. எதுங்க தடைகளே இனிமேல் கிடையாது உங்களுக்கு. தடையே உங்களுக்கு இனிமேல் கிடையாது. சனி பகவான் ஒருவர் தடையாக இருக்கப்பட்டாலும் மீதி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பெரிய முன்னேற்ற பாதை கிடைத்து செல்கிறாங்க. இனிமேல் மகரம் ஒளிருமா? ஒளிரும். ஒளிரக்கூடிய காலம்தான். ஒவ்வொரு மாதமும் முன்னேற்ற பாதைக்கு அடுத்து செல்ல போகுதுங்க. அன்பு சார்ந்த விஷயமாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு இது ஒரு உகந்த காலம். ஏதோ ஒரு பிரச்சனைலேருந்து நாம் வெளியே வரதான் போகிறோம். ஐயா தசாபுத்தி நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அது அப்பாற்பட்ட விஷயம். இதன் மூலியமாக இருக்க தாக்கத்தால் இருந்து சில விஷயங்களுக்கு நம்மளுக்கு முன்னெடுத்து அதுலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். கடனா அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டும் எங்கேருந்து கிடச்சி அதுலேருந்து வெளியில் வந்துடுவோம். பேங்க்கு சார்ந்த விஷயங்களாகட்டும், வங்கி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் ரிலீஃபில் தான் உங்களுக்கு போகும்.
மகரம் இனிமேல் நல்லா இருக்குது. குழந்தை பேறு கிடைக்கின்ற காலங்களாகும். ட்வின்ஸு பிறந்தாலும் பிறக்கலாம் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்வின்ஸு பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மகர ராசிக்கு இனிமேல் குட் ஆப்பர்ச்சுனிட்டி என்றால் இனிமேல் ட்வின்ஸு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளக்கூடிய நபர்களும் இவரும் ஒருவர். ஏன்னா இரட்டை குழந்தைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய பாக்கியம் மகர ராசிக்கு இருக்குது. ட்வின்ஸு கண்டிப்பாக உண்டு, என்னால் உறுதியாக சொல்ல முடியும் சுவாமி. கிரகங்கள் அமர்ந்திருக்கும் வலிமையான அதாரா ஆண் முதல்ல அதை கொடுக்கும் போதே நம்மளுக்கு பெண் பிள்ளை கொடுத்து தான் அதோடு சேர்த்து தான் ஆண் பிள்ளை அதுக்கப்புறம் பிறக்க போகுது. பெண் பிள்ளை பிறக்கின்ற பாக்கியங்கள் அதிகமாக உள்ளதாலும் நம்மளுக்கு இனிமேல் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இந்த லாட்டரி யோகம்லாம் எதுவும் கிடையாதுங்கய்யா. நீங்கள் தயவு செய்து சொல்லிடணும், தயவு செய்து அப்படிலாம் போகாதீங்க. இருக்கிற செல்வமும் போயிடும். அதெல்லாம் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தான் அடிக்கும். இறைவன் நம்மளுக்கு கொடுத்தான்னா நம்மளை யாரும் மாற்ற முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாகுது. லாட்டரி வாங்கி நீங்கள் அதன் மூலிமா ஃபெயிலியர் ஆகிட போகிறீங்க. ஏன்னா இருக்கின்ற வீட்டில் நம்ம வீட்டில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு நாம் அன்றாடம் வாழ்வதே பெரிய விஷயமா இருக்கும். அந்த காலத்தை எல்லாம் நாமளே தான் மாற்றிக்கணும். நல்ல செயல் திட்டங்களை நாம் தான் உருவாக்கணும். ஒவ்வொரு முறையும் கிரகங்கள் கொடுக்கின்ற நல்ல வாய்ப்பினை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஐயா இன்றைக்கி போக சொன்னாங்கன்னா இன்றைய வேலையை இன்றே முடித்து விட வேண்டும். அதுதான் நம்மளுடைய கிடப்பில் போட்டப்பட்ட பிரச்சனைகளே. நாம் நாளைக்கு செய்கிறோன்னு சொல்லிட்டு எல்லாமே விட்டதெல்லாம் இன்று தடையாக வந்து அது முன்னின்று வைக்கிறது. வேறு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட முறையில் கருத்தெல்லாம் எதுவுமே கிடையாது சுவாமி. நாம் இன்று செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி முடிச்சிட்டோன்னா நாளை பொழுது நீங்கள் அடுத்த வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதை இன்றே முடித்து விடு, இன்றே செய். அதை சொல்கிறது நன்மையை இன்றே செய், அது இப்போவே செய், இப்பொழுதே செய்து முடிச்சிடுன்றவங்க. அந்த காலம் இந்த காலமாக இருக்க போகிறது. இனிமேல் நாம் லைனை மாற்றிக்க போகிறோம். ஒவ்வொரு விஷயமும் இனிமேல் நன்னெடுத்து செல்லக்கூடிய காலங்களாகும். நாம் தோல்வி கண்டதில் அனைத்தும் திருப்பியும் மீட்டெடுத்து பெரிய லெவலில் வர்றதுக்கான கிரகங்கள் அமர்ந்திருக்க நிலைமை. சனி பகவானை தவிர்த்து மீது எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஃபேவராக அமர்ந்திருந்து நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லப்படும். கோச்சார ரீதியாகவும் நல்லா இருப்போம். எல்லாருமே உச்ச நிலைமைக்கு ஒரே நாளெல்லாம் போக முடியாது, என்றைக்கோ ஒரு நாள் கிடைக்கும். அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு பெரிய ஆஃபர் என்று சொல்லக்கூடிய காலத்தை நல்ல ஒரு கொடுக்க போகிறான். இந்த குருமங்கள யோகம் பெற்று நல்ல குழந்தை பேறு செல்வங்களும் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாக மகர ராசிக்கு வயதானவங்களுக்கு நோய் நொடிகள் விலகி, அதாவது அவங்களும் போய் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறதோ கொள்றதோலாம் எதுவும் கிடையாது. நம்மளால் முடிஞ்சது நோய் நொடிக்கு விலகி வந்தாலே போதுமானது. நம்மளுக்கு இருக்கின்ற காலங்கள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொன்னாங்கல்ல, இதெல்லாம் தாண்டி வந்ததே பெரிய விஷயம். நம்மளாம் உயிரை எடுக்காத விட்டுட்டான், அது வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கணும். மற்றபடி எல்லாத்தையும் எடுத்துட்டார் அந்த சனி பகவானே, அதை மட்டும் விட்டுட்டார், மீதி எல்லாத்தையும் எடுத்துட்டார். அதனால் அதை பற்றி நினைக்காதீங்க. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தையும் தீர்க்க போதையா.
உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வோ, மனதில் இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, இனிமேல் வெளியிலோ வெளி சார்ந்த விஷயங்களோ மனதில் இருந்து வந்த பிரச்சனைகளோ விலகி நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறாரு. பிரிவினைகள் என்பது கிடையாது. இனிமேல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகப் போகுது. ஒவ்வொரு நாளும் கணவன் மனைவிக்குள் ஏற்படுத்தி வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்கள். ஒரே வீட்டில் இருப்பாங்க, அவங்களாம் ரெண்டு பேரும் பேசிக்கூட மாட்டாங்க. பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த இந்த வரைக்கும் ஃபேவராக இல்லைன்னா குழந்தைகள் கூட நம்மளுக்கு இனிமேல் ஃபேவராக வந்து பேச போகிறாங்க. அவங்க மனசில் இருக்கிற குறைகளை சொல்ல தான் போகிறாங்க. அப்பா எனக்கு இது மாதிரி செஞ்சு கொடுப்பா, நான் காலேஜுக்கு போகிறேன் அப்படின்ற ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் எல்லாத்தையும் நாம் முன்னெடுக்க போகிறோம். இனிமேல் மகரம் ஒளிருமா ஒளிரும். அவங்க மகர ராசியாக இருக்கட்டும், அவங்க கல்வி சார்ந்த விஷயங்களெல்லாம் இனிமேல் சூப்பர் சூப்பர் என்று தான் சொல்லுவேன். மேற்படிப்பு படிக்கிறதுக்கோ அல்ல கல்வியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகிறதுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை, நாலாம் அதிபதி அவர், நாலாம் அதிபதி இழந்து அவர் அஞ்சாம் இடத்துல செல்லும் பொழுதெல்லாம் நல்ல அமைப்போடு வாழ போகிறாங்க. பிரிவினையே கிடையாதுங்க, விடுங்க. இனிமேல் தொந்தரவு கிடையாது. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அந்த இடத்துல சனி பகவானுடைய பார்வை மட்டும்தான் பதியுது, மற்றபடி தடைகள் எதுவும் கிடையாது. மேற்படிப்புலாம் நல்லா இருக்குது. தாழ்வு சார்ந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு இனிமேல் உகந்த காலமாக தான் இந்த காலம் அமையப்போகிறது. அதுவும் இல்லாமல் வெளியூர்லேருந்து அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் மகர ராசிக்கு அது இது ஒரு முன்னெடுப்பு. நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதில் இருக்கும். இப்போ மகர ராசி மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் தலைமை பொறுப்பேற்று மகர ராசியாக இருந்தால் நம்ம குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பான காலங்களாகவும் இந்த காலம் அமையும். தந்தையோ தந்தை சார்ந்த விஷயங்களோ அவங்களுக்கு சார்ந்த உடல் அமைப்புலாம் எல்லாமே நல்லா இருக்குது ஐயா. இந்த முறை மகரம் நல்லா இந்த 46 நாட்கள் ஒளிரக்கூடிய காலங்களை கண்டி நல்ல வருமானம் என்று சொல்லக்கூடிய, அதான் லக்ஷ்மி கடாட்சம் சொல்கிறோம்ல, வேலையில் ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. விவசாயம், வேலை அமைப்பு, எந்த வேலையாக இருந்தாலும் இருக்கட்டும் ஐயா, எல்லாமே வேலை தான். அவை எல்லாம் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகளாக இந்த மகரம் ஒளிரப்போகுது. இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களில் இவங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் பண்ண போகிறாங்க ஐயா. இதுவே முதல் படி என்று கூட எடுத்துக்கலாம். எக்ஸாம் எழுதியிருந்தால் குரூப் எக்ஸாமோ அல்லது நமக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதோ இல்லை தனியார் துறைக்கு போகிறதுக்கோ வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமேல் முன்னெடுக்கக்கூடிய காலம்தான். ஒவ்வொரு நாளும் வெற்றி என்பது உங்களுடைய உறுதிங்க. மகரம் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே, இனிமேல் பின்தங்கி கூடக்கூடிய காலங்கள் இல்லை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஆதி நாராய அரங்கநாத பெருமானை வணங்கி வர வணங்கி வர ராம மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.